வணக்கம். மணக்கோலம்ங்கிற கதையோட 13வது பகுதியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? யார் சொன்னார்கள்? கண்டிப்பாய் பண்ணிக்கொள்ளத்தான் போறேன். நான் என்ன மணிமேகலையா இல்லை புத்த பிட்சினியா? அப்படியானால் இப்போ ஏன் மாட்டேங்கிற? ஆசை இருக்குங்கிறதுக்காக ஆற்றுல குதிக்கணுமா? நல்ல வரனா வந்து அவன் என்னை ஆசையாக வச்சுப்பான்னு தெரிஞ்சா பண்ணிப்பேன். அப்படி ஒரு வரன் இப்போ என் உள்ளங்கையில் இருக்குடி ஜானா. யார் அவன்? நடராஜன். யாரு? இன்னைக்கு பார்த்தேனே உன் செக்ஷனில், அவனா? ஆமாம், நல்ல பிள்ளை, கண்ணுக்கு லட்சணமா இருக்கான். வெறும் குமாஸ்தா தானே அவன். என்னை கல்யாணம் பண்ணிண்டா 3 நாளில் அவன் ஓடி போயிடுவான். நான் தான் ஏழை, என் புருஷனும் ஏழையாகவா வரணும்? ஏழைக்கும் ஏழைக்கும் தானே பொருத்தம். உன் சித்தாந்தம் ரொம்ப அழகுதான். என் அழகுக்கு ஒரு பணக்கார வீட்டு பிள்ளையோ அல்லது ஒரு பணக்காரனோ வருவாங்கிற கர்வம் எனக்கு என்றைக்குமே உண்டு. அப்போ நீ என் கல்யாணத்துக்காக இதுவரையில் எடுத்துட்ட சிரமம் போதும்க்கா. என் கல்யாணத்தை எங்கிட்டயே விட்டுடு. நீ இப்படி சொல்றேன்னா அம்மாவுக்கு தெரிஞ்சா என்ன நினைப்பா? அந்த பிரம்மாவுக்கே தெரிஞ்சாலும் எனக்கு பயம் இல்லை. எனக்கு வாழறதுக்கு உரிமை இருக்குன்னா அதை எப்படி வாழணும்னு தீர்மானிக்கிறதுக்கும் நான் தான் பொறுப்பாளி. நீயும் அம்மாவும் அலட்டிக்காம இருந்தா சரி. சீதா அலுப்புடன் எழுந்தாள். அக்கா, நீ வர வர மனப்பிராந்தி பிடிச்சவளை போல இருக்கிறது வீட்டுக்கே ஒரு சூன்யம் போல இருக்கு. இயற்கையாகவே உங்ககிட்ட கலகலப்பு இல்லைதான். ஆனால் கொஞ்சத்துக்கு கொஞ்சமாவது ஊரையும் உலகத்தையும் பார்த்து தலையை தூக்கி நட. பழசையெல்லாம் நினைக்கிறவன் என்றைக்குமே முன்னுக்கு வந்தது கிடையாது. நீ என்னை விட பெரியவளானாலும் எனக்கு புத்தி சொல்ல அருகதை இருக்குன்னு சொல்கிறேன். என்கிட்ட புதுசாக வாங்கின ஜார்ஜெட்டும் நைலக்ஸும் இருக்குது. இன்னும் கூட 2 வாங்கித்தரேன். உன் மங்கி போன கோடம்பாக்கத்தையும் உறையூரையும் மூலையில் தூக்கி எறி. கைக்கு அழகாக இருக்கும் நான் வாங்கின கடிகாரம், அதை கட்டிக்கோ. உன் மனசுக்கு ஒரு ஜிலுஜிலுப்பு இருக்கும். எல்லாம் மனசைத்தான் பொறுத்திருக்கு நாம் வாழற வாழ்க்கை. எனக்கு நீ சொல்கிறபடியெல்லாம் இருக்க வராதுரி. இதையெல்லாம் கற்றுக்க நீ எந்த பள்ளிக்கூடத்திலையும் படிக்க வேண்டாம். 2 நாள் நான் சொல்கிற மாதிரி இருந்து பார். அப்புறம் பழச நினைச்சு கூட பார்க்க மாட்டேன். ஜானா இவ்வளவு தூரம் பேசியும் சீதா கடைசி முறையாக நட்ராஜன் என்று இழுத்தாள். அவனுக்கு சமைச்சு போட்டு ட்ரெஸ்ஸை எடுத்து தயாராக வைக்கிற பெண்டாட்டி வேற யாராவது ஒருத்தி வருவா, நீ கவலைப்படாத. சீதா தாயாராலும் தங்கையாலும் தலை தூக்க முடியாத அளவுக்கு முறியடிக்கப்பட்டு விட்டாள். இனி விதி வகுத்தபடி நடக்கட்டும் என்று அவள் மனம் நொந்து கொண்டது. அவளை அவள் அம்மாவும் புரிந்து கொள்ளவில்லை, ஜானாவும் புரிந்து கொள்ளவில்லை. ஜானா அழுத்தம் திருத்தமாக தன் எண்ணத்தை கூறியதோடு இல்லாமல் சீதா எப்படி இருக்க வேண்டும் என்று உபதேசமும் செய்துவிட்டாள். இனி சீதாவுக்கு என்ன? யார் எப்படி போனால் என்ன? செக்கு மாடுகள் போவது போல அவள் எந்திரமாக இயங்கிக் கொண்டே வருவாள். தடையில்லாத இயக்கம் அது ஒன்றுதான்.
7-8 நாட்களுக்கு பிறகு ஒரு நாள், ஒரு வெள்ளிக்கிழமை, தீபச் சுடர் ஒளியில் கற்பகாம்பாள் ஜெகஜோதியாக திகழ்ந்தாள். பச்சை புடவையும் தங்க ஒட்டியானமும் நவரத்ன மாலையுமாக அவள் புன்னகை பூத்து நின்றாள். மூக்குத்தியின் வைரம் கண்களை பறித்தது. அம்மா தாயே ஈஸ்வரி லோகமாதா, என் பெண்களுக்கு நல்வாழ்வு தா அம்மா. தன்னை சுற்றி ஒரு பெரும் கூட்டம் இருப்பதையும் மறந்து நெகிழ்ந்தாள் பாகீரதி அம்மாள். கண்கள் கண்ணீரில் கனத்தன. அவளுடைய கண் இதழ்கள் மூடினதும் நீர் கன்னங்களில் வழிந்தது. தீபாரதனை முடிந்து விட்டதையும் பக்த கொடிகள் சிதறிக் கொண்டிருப்பதையும் பொருட்படுத்தாமல் அவள் அசையாமல் நின்றாள். என்ன மாமி, போவோமா? மெதுவாக பாகீரதி கண்களை திறந்தாள். அலுமினிய கிண்ணத்தில் ஒட்டி கொண்டிருந்த எண்ணெயை ஒரு விரலால் வழித்து தலையில் தடவியவளாய் பார்வதி நின்று கொண்டிருந்தாள். ம். பாகீரதி நகர்ந்தாள். அம்மன் சன்னதியை விட்டு வெளியே வந்ததும் பாகீரதியின் கண்கள் தாமாக ஈஸ்வரனை நாடின. இருந்த இடத்திலிருந்தே தரிசனம் செய்துவிட்டு, பார்வதி, சனீஸ்வரரையும் நவகிரகங்களையும் முடிச்சுண்டு அப்படியே சன்னதி தெருவழியா போயிடுவோமா என்று கேட்டாள். செய்வோமே. கோவிலில் தரிசனத்தை முடித்துவிட்டு இருவரும் வெளியே வந்ததும் பார்வதி கேட்டாள், ஏமாமி, சீதாவுக்கு புதுசா ஏதாவது வர நேர்ந்து கிடைச்சிருக்கா என்று. ஒன்றும் இல்லை. அந்த அலமேலுவின் வாய்ப்பந்தலிலே பறி கொடுத்த மாதிரி இன்னும் ஏமாந்துராதீங்கோ. என் பிள்ளை வேலை பார்க்குற ஆஃபீஸில் நிறைய பேர் இருக்கா. ஏதாவது ஜாதகம் வாங்கி தரேன் பாருங்கோ. பொண்ணுக்கு இன்னமும் நீட்டி போடப்படாது. 27ஆ 28ஆ? ரெண்டுக்கும் ரொம்ப வித்தியாசம் இல்லை. நல்ல வரனா இருந்தா சொல்லுங்கோ என்றாள் பாகீரதி. சொல்றேன். எனக்கு என்னவோ நீங்க இப்படி அலக்கழியறத கண்டா வேதனையா இருக்கு. கற்பகாம்பாள் தான் கண் திறந்து பார்க்கணும். அவ கடைக்கண் பார்த்தால் பொல பொலன்னு உங்களுக்கு விடிஞ்சிருமே. நானும் ஏங்காத ஏக்கம் இல்லை. மூத்தவளுக்கு சரசரன்னு முடிச்சாத்தானே மற்ற ரெண்டுக்கும் பார்க்கலாம். ஆமா, எப்படியாவது 2-3 மாசத்துல சீதாவின் கல்யாணத்தை நல்லபடியா நடத்தணும் என்றாள் பார்வதி. சீதாவின் அப்போதைய மனநிலையை அறிந்தும் பாகீரதி அதை வெளியில் சொல்லவில்லை. கிழக்கு மாடவீதி வழியாக நடந்து இருவரும் சித்திரக்குளத்தை அடைந்தார்கள். ஒரு நாள் மத்தியானமா வாருங்களேன் என்றாள் பாகீரதி. பார்வதி புது தெருவை நோக்கி புறப்பட ஆயத்தமானதும், வரேன், ஒரு நாள் வரேன், ஒழிவே மாட்டேங்கிறது. அப்போ நான் வரட்டுமா? சரி. பாகீரதி தெற்கு மாடவீதி வழியாக அரிசிக்காரன் தெருவை நோக்கி நடந்தாள். தெரிந்தவர் தெரியாதவர்களுக்கெல்லாம் பதில் சொல்லும்படியான நிலைமை, கேவலமான நிலைமை தனக்கு ஏற்பட்டு விட்டதே என்று அவளுடைய நெஞ்சம் கதறியது. கல்யாணத்துக்கு ஒரு பெண் இருந்தாலே வயிற்றை அள்ளி தின்னும் பயமும் கவலையும் உண்டாகும். 3 பெண்கள் ஒன்றன் பின் ஒன்றாய் இருக்கிறார்களே, இவர்களுக்கு என்ன வழியை ஈஸ்வரன் வைத்திருக்கிறான்? இந்த 3 பெண்களையும் வயிறு திறந்து பெற்ற அவள் எப்படி அவரவர்களுடைய இடங்களுக்கு அனுப்பப் போகிறாள்?
பாகீரதி யந்திரமாக நடந்தாள். அவள் இருக்கும் தெருவை அடைந்தபோது தன் வீட்டின் முன் பிரம்மாண்டமான கார் ஒன்று நிற்பதை கண்டாள். அவளை அறியாமல் திகிலும் பயமும் உண்டாயின. ஆனால் அடுத்த கணமே சந்தானத்தை தேடிக்கொண்டு யாராவது வந்திருக்கக்கூடும், அல்லது ஜானாவின் எத்தனையோ பணக்கார சிநேகிதிகளில் ஒரு சிநேகிதி வந்திருக்கலாம் என்று தன் மனத்தை தேற்றி திடப்படுத்தி கொண்டாள். வீட்டை நெருங்கும் போதே வாசலில் கமலா அவளுடைய வருகைக்காக காத்து கொண்டிருப்பது தெரிந்தது. பாகீரதி வாசல் படியில் கால் வைக்கும் முன்பேயே கமலா, சீக்கிரம் வாமா, யாரோ ஒரு பெரிய பணக்காரர் 5 நிமிஷமா கூடத்துல உட்கார்ந்திருக்கிறார் என்றாள். சீதா இல்லையா? சொல்லிக்கொண்டே பாகீரதி அவசர அவசரமாக திண்ணையில் ஏறி ரேழியை நோக்கி விரைந்தாள். 10 நிமிஷத்துக்கு முன்னால் தான் அவ போனா, ஜானா இன்னும் வரல என்று மூச்சு விடாமல் சொல்லியவாறே கமலா அம்மாவுக்கு பின்னால் நடந்தாள். பாகீரதி கூடத்தை அடைந்ததும் அங்கே முற்றத்துக்கு சற்று அப்பால் ஒரு நாற்காலியில் உட்கார்ந்திருந்தவர் எழுந்து கைகூப்பினார். பதில் மரியாதையை எப்படி தெரிவிப்பது என்று பாகீரதி தவிக்கையில், சார் எங்க மதர் என்றாள் கமலா. பிறகு, என்னுடைய 2 அக்காமார்களும் வெளியே போயிருக்கிறார்கள் என்றாள். உட்காருங்கள் என்ற பாகீரதி அம்மாளுக்கு மேலே என்ன பேசுவது என்று புரியவில்லை. அவளுடைய தவிப்பை உணர்ந்து கொண்டவரைப் போல அவர், இந்தம்மா உன் பெயர் என்ன சொன்ன? கமலாவா? நீ ஒரு 5 நிமிஷத்துக்கு சமையலறையில் இருக்கியா என்றார். ஏதோ ஒருவித பயம் பாகீரதியை கவ்விக்கொண்டாலும் வந்திருக்கிறவர் ஒரு முக்கியமான காரணத்துக்காகத்தான் வந்திருக்கிறார் என்பதை புரிந்து கொண்டவளாய் அந்த எண்ணமே ஒருவாறு பயத்தை நீக்கிவிட, கமலா ஸ்டவ்வை ஏற்றி அப்பளத்தை பொரிச்சு வை என்றாள். கமலா சென்றதும் அவர், உங்களை நான் இப்போதுதான் முதல் முதலாக பார்க்கிறேன். என்னை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களோ இல்லையோ, என் பெயர் தெரிந்திருக்கும் என்று ஆரம்பித்தார். நான் பார்த்ததில்லை. அதே கணத்தில் உள்மனம் வந்திருக்கிறவர் ஒருவேளை கோதண்டராமனாக இருக்குமோ என்று கேட்டுக்கொண்டது. அடுத்த வினாடியே அவர், என் பெயர் கோதண்டராமன் என்றார். நினைத்தேன் என்று சொல்ல நான் வந்தது. ஆனால் பாகீரதி சமயத்தில் இழுத்து கொண்டாள். நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் என்று நான் 10 வருஷத்துக்கு அப்புறம் தெரிந்து கொள்ள வருவது, அதுவும் உள்ளூரிலேயே இருந்து கொண்டு இத்தனை காலம் இல்லாமல் இப்போ வருவது உங்களுக்கு புதிராக கூட இருக்கும். ஆனால் மனுஷன் தன்னைத்தானே தெரிஞ்சுக்கிறதுக்கு கால நிர்ணயம் இல்லை. கொஞ்சம் பேர் சில நாட்களிலேயே தெரிந்து கொண்டு விடுகிறார்கள். எனக்கு என்னுடைய வண்டி எக்ஸ்பிரஸ் வேகத்தில் ஓடினப்போ என்னை பற்றி நினைக்கவே நேரம் இல்லாமல் இருந்தது. அந்த சமயத்தில் பிரத்தியாரை பற்றி சிந்திக்க நேரம் ஏது? நேரம்தான் இல்லை என்றாலும் இரக்கமாவது இருந்திருக்கலாம். ஆனால் ஒருவேளை இரக்கம் இருந்திருந்தால் நேரமும் அமைஞ்சிருக்குமோ என்னமோ.
வந்தவர் சொன்னது ஒன்றும் பாகீரதிக்கு புரியவில்லை. வந்திருக்கிறவர் ஒரு காலத்தில் அவளுடைய கணவரை அந்தரங்க காரியதரிசியாக வைத்துக் கொண்டிருந்தவர். அவர் ஏன் எதற்காக கோடை மழை போல் திடுதிப்பென்று வந்திருக்கிறார், வேதாந்த பாணியில் பேசுகிறார் என்பன விளங்கவில்லை. அவளுடைய சஞ்சலத்தை அறிந்துவிட்டவர் போல கோதண்டராமன் குறுகியதொரு மௌனத்துக்கு பிறகு, என்னிடம் எத்தனையோ பேர் வேலை பார்த்திருக்கிறார்கள். ரொம்ப பேர் என்னை ஏமாற்றியும் இருக்கிறார்கள். ஒருவேளை நான் வியாபாரத்தை கண்ணியமாகவும் நேர்மையாகவும் நடத்தாமல் இருந்ததுதான் அதற்கு காரணமாயிருக்கலாம். ஆனால் என்னுடைய வியாபார ரகசியங்களெல்லாம் தெரிஞ்சிருந்தும் அதையெல்லாம் தம் லாபத்துக்கு உபயோகப்படுத்தி கொள்ளாமல் சத்தியம் தவறாமல் இருந்தவர் ஒருவர்தான். அவர் யார் என்று இப்போ உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. எப்போதோ மண்ணோடு மண்ணாகிவிட்ட தன் கணவருக்கு கோதண்டராமன் இப்போது புகழ் மாலை போடுவது அசம்பாவிதமாகப்பட்டாலும் தன் கணவரை நினைத்தபோது பாகீரதி நெஞ்சு கனத்தது. அந்த சாம்பமூர்த்தியை நான் தான் வடநாட்டுக்கு அனுப்பினேன். பெண்ணின் கல்யாணம் நிச்சயமாயிருக்கிறது என்றார். சீக்கிரம் திரும்பி விடலாம், வேண்டிய உதவியை செய்கிறேன் என்று ஆசை காட்டி அனுப்பினேன். என்னுடைய சுயநலத்தில் அவருடைய கஷ்டங்கள் என் கண்ணுக்கு தெரியவில்லை. இப்போது அவருடைய குரல் தழுதழுத்தது. போனவர் போனவர்தான், திரும்பி வரவே இல்லை என்றாள் பாகீரதி. அவளுக்கு தொண்டை அடைத்து கொண்டது. இப்போ நான் சொல்ல போறதை கேட்டால் எனக்கு உங்களுடைய மன்னிப்பு கிடைக்குமோ கிடைக்காதோ. ஆனாலும் என் மனசாட்சி நான் செய்திருக்கிற பாபங்களை ஒவ்வொன்றாக என் மனக்கண்ணுக்கு முன்னே உதறி போடுறது. ராத்திரியில நானே என் கழுத்தை நெரித்து கொள்ள ஒரு வெறி உண்டாகிறது. உங்கள் அகத்துக்காரர் திரும்பி வராமல் போனதுக்கு நான் தான் காரணம். அடுத்த வினாடியே பாகீரதி சிலையானாள். 3 நாள் ஜுரத்தில் இறந்துவிட்டதாக அல்லவா செய்தி வந்திருந்தது. அவளுடைய திகைப்பு அடங்கவும் பயம் தெளியவும் அவர் காத்திருப்பது போல நீண்ட நேரம் மௌனம் சாதித்தார். அவரை வடநாட்டுக்கு நான் அனுப்பியிருந்ததே கள்ளத்தனமான ஒரு வியாபாரத்தை முன்னிட்டுதான். 2 லட்சம் ரூபாய் பெருமானமுள்ள சரக்கு ஒருவரிடம் இருந்தது. ஒரு குறிப்பிட்ட ஹோட்டலில் தான் இறங்க வேண்டும், ஒரு குறிப்பிட்ட அறையில் தான் தங்க வேண்டும் என்று நான் உத்தரவு போட்டிருந்தேன். சரக்கு அவர் கைக்கு வந்ததும் அவர் எனக்கு ஒரு கடிதம் எழுதி போட்டுவிட்டு வேறு ஒரு ஹோட்டலுக்கு போய்விட்டார். ஆனால் சரக்கை எனக்காக விற்றவன் சந்தேகப்பட்டு விட்டான். அதன் முடிவு. கோதண்டராமன் நிறுத்தினார். முகத்தில் விவரிக்க இயலாத ஒரு வேதனை படர்ந்திருந்தாலும் கண்களிலிருந்து நீர் பெருகவில்லை. ஆனால் பாகீரதியின் வற்றி போயிருந்த கண்ணீர் பீரிட்டு எழுந்தது. நான் தெய்வ சாட்சியாக அவருடைய முடிவுக்கு உடந்தையாக இருக்கவில்லை. ஆனால் அவருடைய விதிக்கு நான் ஒரு கருவியாக இருந்திருக்கிறேன். அதற்கு நீங்கள் என்னை மனசார மன்னிக்க வேண்டும். கோதண்டராமன் கை கூப்பி குனிந்தார். பாகீரதியின் உடல் தானாக நகர்ந்தது.
இந்த சமாச்சாரம், இந்த ரகசியம் இப்போது எனக்கும் உங்களுக்கும் தான் தெரியும். உங்கள் பெண்களிடம் சொல்லக்கூடாது என்று உத்தரவு போட எனக்கு யாதொரு உரிமையும் இல்லை என்றாலும் அவர்களுக்கு தெரிய வேண்டாம் என்று கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன். பாகீரதி வாயை திறக்கவில்லை. ஏதோ கண்காணாத ஒரு ஊரிலே ஒரு ஹோட்டல் அறையிலே அவளுடைய மனக்கண்ணில் தோன்றி அவளை நிலை தடுமாற செய்தது. சிறிது நேர அமைதிக்கு பின் கோதண்டராமன் மீண்டும் தொடர்ந்து பேசலானார். இத்தனை நாட்களாக ஈரமில்லாத நெஞ்சோடு எனக்கு நான் தான் சொந்தம் என்ற திமிரில் இருந்துட்டேன். ஆனால் இனிமேல் நான் இருக்க போகிறது மாச கணக்கோ நாள் கணக்கோ. டாக்டரே சொல்லிட்டார், இரண்டாவது ஹார்ட் அட்டாக் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்று. தன் கணவனுடைய மரணத்தை நினைத்து தன்னுள் புலம்பிக் கொண்டிருந்த பாகீரதியால் அந்த மரணத்துக்கு காரணமாக இருந்தவருடைய சாவை பற்றி நினைத்து பார்க்க முடியவில்லை. கோதண்டராமனின் சாவுக்கும் தனக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை என்று அவள் நினைத்தாள். ஆனால் நம் கையில் ஒன்றுமில்லை என்கிற ஞானோதயம் மனுஷனுக்கு அந்தி காலத்தில்தானே உண்டாகிறது. அதுபோல எனக்கும் இப்போதுதான் பிறந்திருக்கிறது. நாளைக்கு என் போட்டோவும் பெயரும் பேப்பரில் வந்தாலும் அதில் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஆனால் அதற்குள்ளே என் மனசை நான் சுத்தப்படுத்திக் கொள்ள பார்க்கிறேன். பிராயச்சித்தம் ஒன்றினால்தான் மனுஷனுடைய தீச்செயலின் கோர பலன்களை எல்லாம் நீக்க முடியும் என்று யாரோ சொல்லியிருந்ததை நான் செய்து பார்க்கிறேன். கோதண்டராமன் நிறுத்தினார். இனிமேலும் நின்றால் பாகீரதி அம்மாளுக்கு அலுப்பு உண்டாகிவிடுமோ என்று அவருக்கே தோன்றியது. நான் வருகிறேன். உங்கள் குடும்பத்தையே நிர்மூலமாக்கியதற்கு மேல் லோகத்தில் மன்னிப்பு கிடைக்காது. உங்களுடைய கண்ணீர் என்னை சுட்டெரிக்கும். அப்படி எரிக்காதபடி என்னை மன்னித்து விடுங்கள். விதி விளையாடிய விளையாட்டுக்கு நான் உங்களை குத்த சொல்லி என்ன பிரயோஜனம் என்றாள் பாகீரதி. அவளுடைய நா தழுதழுத்தது. அடுத்த வினாடி கோதண்டராமன் காரை நோக்கி நடக்கலானார். கோதண்டராமன் திரும்பிச் சென்றதும் கற்சிலை போல உட்கார்ந்து விட்ட பாகீரதி அம்மாள் மனம் குழம்பி போனாள். அன்றுதான் கணவர் இறந்து போனாரோ என்ற பிரமை அவளுள் தோன்றி வதைத்தது. 10 ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்ததெல்லாம் மனத்திரையில் ஓடின. சீதாவுக்கு நிச்சயதார்த்தம் நடத்தியது, கை நிறைய பணத்தை கொடுத்துவிட்டு அவர் ரயிலடிக்கு செல்ல கோதண்டராமனின் காரில் ஏறியது, அவர் டெல்லியிலிருந்து எழுதிய கடிதம், கான்பூரிலிருந்து வந்த தந்தி எல்லாம் இன்று நடந்தவை போல தோன்றின. கோதண்டராமனுக்கு ஊரில் நல்ல பெயர் இல்லை என்று அவளுக்கு தெரியும். அவரிடம் அந்தரங்க காரியதரிசியாக இருந்த சாம்பமூர்த்தி கோதண்டராமனின் வியாபாரத்தை பற்றி பேசியதே இல்லை என்றாலும் பிறர் மூலமாக அவள் நிறைய கேள்விப்பட்டிருந்தாள். ஆனால் எத்தனையோ கருப்பு மார்க்கெட்காரர்களைப் போல் அவரும் ஒருவர் என்ற எண்ணம்தான் மேலோங்கி இருந்தது.
இப்போதுதான் உண்மையான கோதண்டராமனை அறிந்து கொண்டாள். ஒரு கொலைக்கும் அஞ்சாதவர் அல்லவா அவர். என்னதான் அவர் அவளுடைய கணவருடைய கொலையுடன் நேரடியாக சம்பந்தப்படாமல் இருந்தாலும் கொலை நடந்த பின் அதை பற்றிய தகவலே வெளிவராமல் அழித்து விட்டாரே. இதற்கு காரணம் அவருக்கு தம்முடைய 2 லட்சம் ரூபாயின் மேல் இருந்த பேராசைதானே. நினைக்க நினைக்க கோதண்டராமன் மீது கோபம் அதிகரித்து கொண்டே போனாலும் இவ்வளவு தூரம் அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வந்ததற்கு காரணம் அவர் எதிர்பார்த்திருக்கிற மரணம்தான். சாகப் போகிறவர் மீது அவள் கோபித்து உணர்ச்சிகளை கொட்டி தன்னைத்தானே கடைசியில் நொந்து கொள்ளுவானேன்? ஏனம்மா, அவர் யார்? திடீரென்று கேட்டாள் கமலா. யாரானால் உனக்கு என்ன? எதுக்கு வந்தார்? எதுக்கா இருந்தால் என்ன? பெரிய கார் அம்மா, லேட்டஸ்ட் டாட்ஜ் இருந்துட்டு போறது. நீ ஏன் ஒரு மாதிரியா இருக்க? நீ பேசாமல் போனால் சரியாயிடும். அப்பா, இந்த வீட்டில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சமயத்தில் ஒவ்வொரு குணம் என்று பொறுமிக் கொண்டே கமலா படுக்கை அறைக்குள் நுழைந்தாள். சுமார் 8:30 மணிக்கு சீதா திரும்பி வந்தபோது கற்பகம் அவளை அழைத்தாள். என்ன வேணும் கற்பகம்? நீ அந்த பக்கம் போனாய், இந்த பக்கம் உங்க வீட்டுக்கு ஒரு கார் வந்தது என்றாள். காரா? எங்க வீட்டுக்கா? இருக்காதே, நான் பார்த்தேன், பெரிய டாட்ஜ் கார். யாரோ அம்மா கிட்ட கேட்டால் தெரியும் சொல்லிவிட்டு அவள் வீட்டினுள் நுழைந்தாள். முற்றத்தின் அருகே உட்கார்ந்திருந்த அம்மாவை பார்த்ததும், ஏனம்மா, யார் வந்திருந்தார்கள் காரிலே என்று கேட்டாள். உனக்கு யார் சொன்னார்கள்? கற்பகம். நம்ம வீட்டுக்கு யார் வரா போறான்னு பார்க்கறது தான் அவ வேலை போலிருக்கு. பாகீரதி கடிந்து கொண்டாளே தவிர சீதாவுக்கு பதில் சொல்லவில்லை. என்னம்மா, சொல்லக்கூடாதா? உனக்கும் வந்தவருக்கும் சம்பந்தம் இல்லை. சரி, சொல்லாட்டா வேண்டாம் என்ற சீதா, கமலா, ஜானா வந்தாச்சா என்று கேட்டாள். படுக்கை அறையில் இருந்தவாறே கமலா இல்லை என்று இறைந்தாள். சீதா மௌனமாய் குளியல் அறைக்கு சென்று கை கால்களை கழுவிக்கொண்டு திரும்பினாள். இன்னும் அதே இடத்தில் உணர்ச்சி கொந்தளிப்பில் இருக்கிறவளைப் போல் உட்கார்ந்திருந்த தாயாரை பார்த்தாள். இதுவரை கண்டிராத வேதனை அவள் முகத்தில் பிரதிபலிப்பதை கண்டாள். ஏனம்மா, வந்தவர் நம்மை தேடிக்கொண்டு வந்திருந்தாரா, இல்லை சந்தானத்தை பார்க்க வந்தாரா? சீதா, இப்ப ஏன் தொந்தரவு செய்யற? அம்மாவைத்தான் பார்க்க வந்திருந்தார் அவர். அவர் வந்த கார் ரொம்ப பெருசு என்றாலே கற்பகம். அப்படியானால் ரவிதான் வந்திருக்க வேண்டும். வந்திருந்தவர் பெயர் என்ன? ரவி அம்மா? இல்லடி. பாகீரதி மெதுவாக எழுந்தாள். பிறகு மெல்லிய குரலில், சீதா, சமயம் வரபோது நானே உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்றேன். இப்ப என்னை எதுவும் கேட்டு தொலைக்காத, என் மனசு இடிஞ்சு போய் கிடக்கு என்றாள். சீதா அப்புறம் வாய் திறக்கவில்லை. அம்மாவின் போக்கிலே திடீர் மாற்றம் உண்டாகியிருப்பதைக் கண்டு அவளுக்கு பயம் பிறந்தது. ஆனால் அது தெளிய அம்மா ஒன்றும் சொல்ல மாட்டேன் என்கிறாளே.
ஆழ்வார்பேட்டையில் கோதண்டராமனின் பங்களாவை தெரியாதவர் கிடையாது. ஒரு ஏக்கரா நிலத்தில் நட்ட நடுவே கட்டப்பட்டிருந்த பாக்கிய நிலையம் பழைய கால பாணியில் இருந்தாலும் நவீன வசதிகளுடன் திகழ்ந்தது. பங்களாவுக்கு இரு மருங்கிலும் கணக்கற்ற பூச்செடிகளும் கொடிகளும் அழகாக வளர்ந்திருந்தன. பங்களாவுக்கு பின்னால் இரு சிறு வீடுகளும் இரண்டு ஷெட்டுகளும் இருந்தன. ஒரு பக்கத்தில் சற்று தொலைவில் மாட்டுக்கொட்டில் ஒரு சீமை பசுவும் ஒரு நாட்டு பசுவும் உறவாடி கொண்டிருந்தன. பசுக்களையும் நந்தவனத்தையும் பார்த்து கொள்ள ஆறுமுகம் வீடு கட்டிய நாளிலிருந்து இருந்து வருகிறான். ஆளை உள்ளே அனுப்புவதா வேண்டாமா என்று கேட்டு அறியவும் காவல் வேலை பார்க்கவும் இரண்டு கூர்கா காவல்காரர்கள். தூசியை துடைப்பதிலிருந்து எடுபிடி காரியங்கள் எல்லாம் செய்ய சீமாச்சு என்ற சீனிவாசன், சமையல் வேலையில் கெட்டிக்காரி என்று கோதண்டராமனிடமே சர்டிபிகேட் வாங்கிவிட்ட பாலம்மாள். கடந்த 2-3 மாதங்களாக கோதண்டராமனுக்கு தெய்வத்தின் ஞாபகம் உண்டாகியிருந்தது. ஹார்ட்டே இல்லாதவருக்கு எப்படி ஹார்ட் அட்டாக் வந்தது என்று ஊரிலே சிலர் ஏளனம் செய்தது அவருடைய காதுகளிலே எட்டினாலும் கோபம் வராத அளவுக்கு அவர் ஈஸ்வர பக்தியில் மூழ்க ஆரம்பித்திருந்தார். வருஷத்தில் 2 திதிகளின் போதும் அமாவாசைகள் அன்றுமே பங்களாவை பார்த்திருந்த வைதிகர்கள் கடந்த 40 நாட்களாக தினம் தினம் வந்து கோதண்டராமன் செல்லுவதற்கு மோட்சப்பாதையை வகுக்கிறார்கள். அன்று ருத்ர ஹோமம். இது மாதிரி எத்தனையோ ஹோமங்களையும் நவகிரக சாந்திகளையும் குறுகிய காலத்தில் செய்துவிட்ட கோதண்டராமன் காலை 4:30 மணிக்கே எழுந்து வெந்நீரில் ஸ்நானம் செய்து நெற்றி நிறைய திருநீர் அணிந்து ஹாலுக்கு வந்தார். அவர் சோபாவில் உட்கார்ந்ததும் காப்பியும் கையுமாக சீமாச்சு வந்து எதிரில் நின்றான். முதல் முதலாக கோதண்டராமனிடம் வேலைக்கோ அல்லது உதவி கோரியோ வருகிறவர்கள் கை கட்டி வாய்ப்பதைத்து நிற்பார்கள். ஆனால் இந்த சீமாச்சுவுக்கு கோதண்டராமன் 20 வருஷ பழக்கம். எஜமானனை மாமா என்று அழைக்கும் அளவுக்கு ஒரு உரிமை அவனுக்கு உண்டு. ஏண்டா இன்னைக்கு காப்பி குடிக்கலாமாடா? நன்னா சாப்பிடலாமாமா? தவச தண்ணிக்கே காப்பி குடிப்பேளே. மாமி கிட்ட போய் கேளுடா. மாமிக்கு என்ன மாமா தெரியும்? நான் சொல்கிறேன், ஆறி போகிறதுக்கு முன்னாடி சாப்பிடுங்கோ. வாத்தியார் தானே ஹோமம் பண்ண போறார். என்னமோ நீ அடிச்சு சொல்லிட்ட. கோதண்டராமன் மெதுவாக காப்பியை அருந்திவிட்டு, ஏண்டா இந்த ஹோமம் இன்னைக்கு நடக்க போகிறது ரவிக்கு தெரியுமோ இல்லையோ? பின் ஏன் அவன் பம்பாய்க்கு போனான் என்று கேட்டார். மாமா என்று இழுத்த சீமாச்சு, ரவி எங்காவது போகலைன்னா அதுக்கு காரணம் கேட்கலாம். அவன் தான் நினச்சிருந்தா பம்பாயும் கல்கத்தாவும் டெல்லியுமா போறானே. நீங்கள் இடுப்போடிய சம்பாதிச்சதை அவன் விதை தெளிக்கிற மாதிரி தெளிக்கிறான். போகட்டுண்டா, அவனுக்காகத்தானடா சம்பாதிச்ச என்றார் கோதண்டராமன். சுமார் 5:30 மணிக்கு ஈரத்தலையை துண்டில் கட்டிக்கொண்டு நெற்றியில் குங்குமம் துலங்க பட்டுப்புடவை சரசரக்க பாக்கியம் ஹாலுக்கு வந்தாள்.
குளிச்சாச்சா? ஹிந்துவை படித்துக்கொண்டே கோதண்டராமன் கேட்டார். ம் என்ற பாக்கியம் அவருக்கு அருகே ஒற்றை சோபாவில் உட்கார்ந்து கொண்டாள். வாத்தியார் 7 மணிக்கு தானே வரப்போறார். நீங்க எதுக்கு ஊருக்கு முன்னாடி எழுந்து தூக்கத்தையும் கெடுத்துண்டு உடம்பையும் பார்த்துக்காம இருக்கேள்? கோதண்டராமன் பேப்பரை மடித்துவிட்டு மனைவியை பார்த்தார். அவளுடைய நெற்றி குங்குமத்தில் தனியாக ஓர் ஒளி பிரகாசிப்பது போல் அவர் கண்களுக்கு தெரிந்தது. எல்லாம் உன் நெத்தியில இருக்கே, அதுக்குத்தான் பாக்கியம் என்றார். அவருடைய மகிழ்ச்சியில் அவள் இன்னும் அதிகமாக கோபித்து கொண்டாள். இந்த நெத்தி குங்குமத்தோடு தான் நான் போவேன். நீங்க அனாவசியமாக அலட்டி கொள்கிறீர்கள். பூஜையும் புனஸ்காரமும் வேண்டியதுதான். ஆனால் தேவதைகளை எல்லாம் ஒரே நாளில் விலைக்கு வாங்கிடணும்னு நீங்கள் இப்படி தினம் தினம் அது இதுன்னு ஹோம புகையிலே உட்கார்ந்து வேளா வேலைக்கு சரியாக சாப்பிடாம இருந்தா என்ன பிரயோஜனம்? டாக்டர் சொல்கிறதையும் கேட்க மாட்டேங்கிறேன். அவள் பேசி முடிக்கவும் சீமாச்சு அவளுக்கு காப்பி கொண்டு வரவும் சரியாக இருந்தது. நீங்கள் சாப்பிட்டாச்சு இல்லையா? நான் கொடுத்தேன், 4:45 மணி இருக்கும் என்றான் சீமாச்சு. இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.